Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டைத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதா, இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா அதை பற்றின விஷயங்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் முப்பதாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் புதன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகங்களும் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சிறந்த மனப்பான் மனப்பக்குவம் மூலமாக அதிகமான நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கவலைகளுக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு இருக்கிறது. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சில சுற்றத்தார் மூலமாக எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அதனால பண நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் நீங்கள் செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணணுங்க. எந்த செலவு தேவை, எது அனாவசிய செலவு என்று நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்துல வரவுக்கேற்ப செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. நல்ல ஒரு மன மனப்பக்குவம் இருந்தது அப்படின்னா, மெச்சூரிட்டி இருந்தது அப்படின்னா உங்களால செலவுகளை சிறப்பாக சமாளிக்க முடியும். பெரியார்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நெருக்கடிகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உயிரில் கலந்த ஒரு நல்ல அற்புதமான காதல் உணர்வுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையப்பெறுது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. புதிய முயற்சிகள் தொடங்கும் தொடங்கணும்னு சில யோசனைகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் விரைவாக அதை பற்றி முடிவெடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன்னா இப்போ உங்களுக்கு சாதகமான நட்சத்திர சூழ்நிலை இருக்கிறது. புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. உங்களது முன்கோபம் காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே முன்கோபத்தை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. சேவிங்ஸ் செய்யறதுல நீங்க ஆர்வம் காட்ட வேண்டியது, அதை பத்தின விஷயங்களை நீங்கள் கேதர் பண்ணி சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கான வழிமுறைகளை நீங்கள் கண்டறிய வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குடும்பத்தின் மீது நீங்கள் எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க அப்படின்றத உங்க குடும்ப உறுப்பினர்கள் உணரக்கூடிய வகையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அதற்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை அவர்களுடன் நீங்கள் செலவிட வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. உங்களது தேவைகள் பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த விதம் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. எனவே தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக சோதனைகளை சந்தித்து கொண்டிருந்த இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக ஒரு சொர்க்கத்தை மிதப்பில் மிதப்பது போன்ற ஒரு நல்ல உணர்வுகள் ஏற்படும் நண்பர்களே. எனவே இல்ல வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகள் மூலமாக கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்படலாம். இன்றைய தினம் சமுதாயத்தை பற்றிய உங்களது கண்ணோட்டத்துல சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. எனவே பொறுமையை கைவிடாமல் இன்றைய தினம் செயல்படுங்கள். அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. செலவுகளை மட்டும் வகைப்படுத்தி செலவு பண்ணுங்கள். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனக்கவலைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளா உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகளுக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். குடும்பத்துல வரவுக்கேற்ப செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நாளா இருக்கிறதுனால செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்கள். தெளிவான ஒரு நல்ல நாளுங்க. கல கவலைகள் மறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகள் கட்டுப்பாடு தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன ஆலோசனைகள் வேண்டுமோ அது உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் வீட்டு பெரியவர்கள் ஆகியோர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதனால நெருக்கடி ஏற்படலாம். எனவே சேவிங் செய்யறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் கண்டறிய வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். பெரியோர்கள் ஆலோசனைகள் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அலுவலக பணிகளில் நெருக்கடியான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல கண்ணோட்டத்தோடு இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களது சமுதாயத்தை பற்றிய ஒரு பார்வை வந்து இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையிலும் உங்கள் மனதிலும் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பொறுமைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால பொறுமை மூலமாக வெற்றிகள் உங்கள் வசப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.